அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். என்னை படைத்து பரிபாலிப்பவனே, என் பாவங்களைக் கண்டும் உடன் தண்டிக்காமல் பொறுமை காப்பவனே, என் மீது நீ காட்டும் பொறுமையைக் கண்டு நான் வெட்கப்பட்டு தலைகுனிகின்றேன். யா ரப், என்னுடைய நிலைமையை அறிந்தவனே, உன்னிடமே என்னைப் பற்றி, என்னுடைய பலவீனத்தைப் பற்றி முறையிடுகிறேன். என்னுடைய நஃப்ஸிற்கு எதிராக எனக்கு உதவி செய்வாயாக. உன்னை கொண்டு என்னை உறுதிப்படுத்துவாயாக. உன்னுடைய படைப்பினங்களின் தீங்கிலிருந்தும் அவைகளின் சூழ்ச்சியிலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக. என் இரட்சகனே, நான் கற்பனை செய்வதை விட, என் நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரியவர்கள் விரும்புவதை விட இரட்டிப்பு மகிழ்ச்சியை எங்களுக்கும் அவர்களுக்கும் அருள்வாயாக. எங்களின் பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து அவைகளை எங்களின் பதிவேட்டிலிருந்து நீக்குவாயாக. எங்களின் மீது உன் கருணையை காட்டிடுவாயாக. யா ஹய்யு யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தஹீது. நித்திய ஜீவனே, நிலைத்திருப்பவனே, உன்னுடைய கருணையைக் கொண்டு உன்னிடம் உதவி தேடுகிறேன். எங்களின் பிரார்த்தனைகளை, எங்களின் வேண்டுதலை நிராகரித்து விடாதே. எங்களின் ரப்பே, இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு எவையெல்லாம் நற்பயனை தருமோ அவற்றை அருள்வாயாக. என் இரட்சகனே, நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன். என்னை பலப்படுத்துவாயாக. நோயாளியாக இருக்கிறேன். என்னை குணப்படுத்துவாயாக. எனக்கு சுகத்தை கொடுப்பாயாக. மன அழுத்தம், பதட்டம் போன்றவைகளை விட்டும் என் உள்ளத்தை காப்பாயாக. நாங்கள் அல்லாஹுவையே பூரணமாக நம்பி அவனிடமே எங்கள் காரியங்களை ஒப்படைத்து விட்டோம். எங்கள் இறைவனே, அநியாயம் செய்யும் மக்களின் சோதனைக்கு எங்களை ஆளாக்கி விடாதே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.